அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் நம்ம ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் இப்போது நம்ம தனுசு ராசியை பார்க்கலாம். நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோவில் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் வினை பயனை அறுக்கக்கூடிய வியாழ பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் தனுசு ராசி அப்படின்னு தான் சொல்லணும். கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எந்த காரியம் செஞ்சாலும் அது சரியான முறையில் திட்டமிட்டு யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா அது தப்பாக போகாது. புதிய முதலீடுகள் வேண்டாம். சூரியனுடைய நகர்வுகள் உங்களுக்கு சாதகத்தை கொடுத்தாலும் கூட பொருளாதார தடைகள் ஏற்படலாம். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. இடம் வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. ரசனைக்கு ஏற்றவாறு வீட்டை மறுசீரமைப்பு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய ஆலோசனையை கேட்க மாட்டாங்க. இதனால் உங்களுக்கு கொஞ்சம் கோபம் கூட வரலாம். ஆனால் இதில் சகஜம்தான். நீங்கள் கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது, அனுசரித்து போகிறது இவையெல்லாம் மிகவும் நல்லது. இதே போல் தேவையில்லாமல் அடுத்தவர் காரியங்களில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. பொதுநல காரியங்களில் ஈடுபட்டு செல்வாக்க உயர்த்தி கொள்வீங்க. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. காதலித்து திருமணம் செய்தவர்களில் சிலர் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடக்கூடியதா இருக்கலாம். சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தினா உறவுகள் சிதறி போகலாம். ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால செலவு அதிகரிக்கும். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களுடைய ஆலோசனை குடும்பத்துல அமைதியை கொண்டு வரும் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா குடும்பத்துல நிம்மதி நீடிக்கும் வாரம் அப்படின்னு கூட இந்த வாரத்தை சொல்லலாம். ராசிக்கு சூரியன் சுக்கிரனுடைய பார்வை, பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி செவ்வாய் ஆட்சி, சனி வக்ரம் என கிரக நிலவரங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனவரவுல தன்னுடைய நிறைவு தன்னிறைவு உங்களுக்கு இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு அல்லது பங்கு சந்தை ஆதாயம் உண்டு. சிலர் பங்கு பத்திரத்தில் நீங்கள் அதிக முதலீடு செய்யலாம். செய்யக்கூடிய தொழிலில் லாபம் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய பணிவான நடத்தைகள் செயல்பாடுகள் உயர் அதிகாரி அதிகாரிகளால் பாராட்டப்படும்.
இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிவான நடத்தைகள் ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். சிலர் வியாபார முதலீட்டை அதிகரிக்க கடன் தொகைக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பிக்கலாம். பெண்களுக்கு மாமியார் மாமனாருடைய மனமார்ந்த பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமணம் பற்றி நல்ல முடிவு உங்களால் எடுக்க முடியும். சிலருடைய இரண்டாம் திருமண முயற்சி நல்ல பலன் கொடுக்கும். மனைவி வழி உறவுகளோடு கருத்து வேறுபாடு உருவாகலாம். இதனால் நீங்கள் எதையுமே ஒதுங்கி இருந்து பார்க்குறதே நல்லது. எதையும் பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய நாட்கள் சுமூகமாக நகரும். ஆரோக்கிய குறைபாடுகள் அகலும். பிள்ளைகள் தங்களுடைய சாதனைகளால் உங்களை பெருமைப்பட வைப்பாங்க. வீடு மன வாங்குறதுல பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். நல்லது தான். நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி யோசிச்சுட்டே இருக்கீங்க, அதை பற்றியே உங்களுடைய கனவுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். தட்சிணாமூர்த்தியை உங்களுக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதே மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக மகிழ்ச்சியான நிலை உங்களுக்கு தொடரும். குடும்பத்தில் குதூகலத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதாவது இந்த வாரத்தில் இது போன்ற நன்மையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு உற்சாகமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருந்து தடைகளை தாண்டி முன்னேறுவீங்க. உங்களுக்கு கவனம் காட்டக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தீவிர முயற்சிக்கு பிறகு காரியங்களில் வெற்றி உண்டாகும். திட்டமிட்டபடி பண வரவு உண்டாகும். அதே போல் உங்களுக்கு செயல்களில் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்கிட்ட நல்ல மதிப்பு கிடைக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் ஞாயிறு முதல் செவ்வாய் வரை காலை எட்டு இருபத்தி ஒன்பது மணி வரை உங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதோடு நீங்கள் நல்ல ஒரு நட்பை மேற்கொள்ளணும். நீங்கள் யாராவது ஒருத்தர்கிட்ட நட்பு அப்படின்னு நினச்சி குடும்ப விஷயத்தையெல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை கொண்டு வரலாம். அதனால் நீங்கள் நல்ல நபர்கள்கிட்ட, நம்பிக்கையான நபர்கள்கிட்ட பழகணும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். பொருளாதார வசதிக்கு குறைவு இருக்காது. அதே போல் புதிய முயற்சி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் எதுலேயுமே ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. உடல் நலம் உங்களுக்கு சீராக இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒருவரை ஒருவரை நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. கருத்து வேறுபாடு நிரந்தரமானது கிடையாது, அது வரும் போகும். அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் பெரிதாக எதையும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் கூட அவர்களை கண்டிக்காமல் அனுசரித்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சிக்கு தரக்கூடியதாக இருக்கும். மேலும் சலுகைகள் அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் பா பாடுபட வேண்டியதாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டாம். எடுத்தம் கவிழ்த்தன்னு எந்த ஒரு புதிய முயற்சியிலும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதே நல்லது. குடும்பத்தை குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். அதே போல் இது அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் என்று பார்த்தா சிவபெருமான். நீங்கள் தினமும் சிவபெருமானுடைய நாமத்தை காலையிலிருந்து நீங்கள் சொல்லி வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனையும் மாற்றத்தையும் வாழ்க்கையில் கொடுக்கறதா இருக்கும். அதனால் நீங்கள் கடவுளுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது இப்படி சிவபெருமானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த வருடம் தொடங்கியதில் இருந்து எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக நடந்திருக்கு, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் மாறுபட்டு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இதே போல் இந்த நாட்களில் அனைவரையும் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. உங்களுக்கு திறமை அதிகரிக்கும், எடுத்த காரியம் கைகூடி வரும். அதனால் கவலைப்படாமல் இருங்க. அது மட்டும் இல்லாமல் விரோதிகளும் நண்பர்கள் ஆவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். கடன் வி விவகாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் கூட மாறும். வழக்குகளில் இருந்து வந்த தொய்வு நீங்கி வேகம் எடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மை உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கு தகுந்த சம்பளத்தோடு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். வீடு மனை வாங்குறதுல தடைகள் இருந்தால் கூட அந்த எல்லா தடையும் அகன்று போகும். பெண்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. அரசியல்வாதிகள் கடின உழைப்பிற்கு பின் முன்னேற்றம் அடைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதிலுமே உங்களுக்கு எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்தில் நீங்கள் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனால் அவையெல்லாம் பனி போல விலகும். உற்றார் உறவினர்களுடைய அன்பு ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இந்த வாரம் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தொலைதூரங்களில் இருந்து கூட நல்ல செய்திகள் வரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கடன்கள் அனைத்துமே குறைந்து சேமிப்பு பெருகும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வாரம் குடும்பத்தில் மரியாதை உங்களுக்கு கூடி தான் இருக்கும். உங்களுக்கு வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுத்தால் அது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் எப்படி அமையும், இதனால் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் நாம் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.